இதில் நீங்கள் பார்க்கக்கூடியது எல்லாமே கைவினை பொருட்கள், மயில், இதெல்லாமே பொம்மை பொருட்கள். ஒரு பெண் பொம்மை, மயில், நமக்கு வேணுங்கிற சின்ன சின்ன பொருட்களை வைக்கிறதுக்கான ஒரு அழகான ஒரு படிக்கட்டு மாதிரியானது. விநாயகர், அஞ்சு முக விநாயகர், இவர் இதுவும் ஒரு அஞ்சு முக விநாயகர், காலபைரவர், ராதை, கிருஷ்ணன், மகாமுனி, ஒவ்வொன்றும் சின்ன சின்ன அளவிலான அற்புதமான வேலைப்பாடுகள் நிறைந்த ரொம்ப நுணுக்கமான, அதே சமயம் ரொம்ப அற்புதமான கிருஷ்ணர் நர்த்தனம் ஆடுவது, பஞ்சமுக விநாயகர், சின்ன கிருஷ்ணர், அந்த பெண்கள், இதெல்லாமே வந்து நம்ம காசியில் பார்த்த ஒரு அற்புதமான கைவினை பொருட்கள், பொம்மைகள்.
ஒரு அஞ்சு நிமிஷம் வாங்க, சின்ன மீட்டிங்.
அற்புதமான ஒரு பொம்மைகள், நல்ல ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ அற்புதம். இதெல்லாம் நம்ம அசோகர் ஸ்தூபி, இந்த மாதிரியான ஃப்ளவர் வாஷ் மாதிரியான பொருட்கள். இனி அடுத்து வரக்கூடியவை வந்து ரொம்ப அற்புதம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டிய கலைகளில் வர்றது, மியூசிக் பண்ணுற மாதிரி, இது நாதஸ்வரம் வாசிக்கிற மாதிரியான கிராமிய கலைகள் வாசிக்கிறது ரெண்டு இது, அப்புறம் ஒரு வீணை, அதன் பிறகு இந்த தண்டோரா அடிக்கிற மாதிரி. இந்த கைவினைப் பொருட்கள் ரொம்ப நுணுக்கமானவை, எக்ஸ்ட்ராடனரி, காசியில் கிடைக்கும் நம்மக்கிட்டே.